வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சோதனைகளில் சாதனை காணக்கூடிய அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்க இருக்கக்கூடிய குரு வக்கர பெயர்ச்சி பலன் இந்த நவம்பர் மாதம் நடக்குது. அதுக்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் கிரகநிலைகள், பலன்கள், மாணவர்கள், பெண்கள், தொழில், வியாபாரம், வழிபாடு, பரிகாரம், ஆரோக்கியம் சொல்லிட்டு நம்ம இந்த குரு வக்கர பெயர்ச்சிக்கான பலனை வந்து தெளிவாக சுருக்கமாக நம்ம பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன பதிவு தான். பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னால் துலாம் ராசி நண்பர்கள் நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன லக்கணம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு பதிவை கன்டினியூ பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. முதல்ல கிரகநிலையை பார்த்துட்டு வக்கர பயிற்சிக்கான பலன், வழிபாடு, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம லைனாக பார்க்கலாம். முதல்ல குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி பத்தாம் வீடாகிய தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறார். இந்த மாற்றம் வந்து ஒரு நல்ல மாற்றமாக இருக்குது, திடீர் மாற்றமாக இருக்கும், அதிர்ஷ்டம் கூடக்கூடிய இடமா இந்த இடம் இருக்குது. அடுத்தது ராசிநாதனான சுக்கிர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி ராசியினுடைய ஒன்றாம் வீடு, லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு ஸ்தானத்தில் ராசிக்கே வர்றது அப்படிங்கிறனால செல்வாக்கு நிலை உயரும். அடுத்து வந்து சூரிய பகவானை பார்க்கும்போது நவம்பர் பதினாறாம் தேதி ஒன்றாம் வீட்டிலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு, அதாவது தனம் வாக்கு ஸ்தானத்திற்கு மாறுவதால் சுறுசுறுப்பு, அதே நேரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். புதன் வந்து வக்கரமாகி ரெண்டாம் வீடு ஆகிய தனம் வாக்குஸ்தானத்துக்கு அவரும் வரும்போது நம்மளுக்கு அந்த பண விஷயத்தில் கவனம் இருக்கிறது, நிதானமாக இருக்கணும். சனி பகவான் நேர்கதியில் வக்கர நிவர்த்தியாகி ஆறாம் வீடாகிய ரண ருண ரோகஸ்தானத்திற்கு போகும்போது எதிர்ப்புகள் குறையும், அன்புகள் அதிகமாகும், கடன் கட்டுக்குள் வரும், நீங்கள் எதிர்பார்த்த லோன் அப்படிங்கிறது கை கிடைக்கும். ராகு கேது இந்த வக்கர பயிற்சி காலத்தில் மேக்சிமம் உங்கள் ராசியில் இருக்கிறனால அதுக்கான பலன் அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படின்னாலுமே நன்மையான பலன்களை கொடுக்கறது தயாராகிறாங்க. ஸோ அடுத்தது வந்து இது நாம் இப்போ சுருக்கமாக பார்த்தோம். கொஞ்சம் விரிவாக நம்ம தொழில் வியாபாரம் பற்றி நாம் பார்க்கும்போது குரு பகவான் தொழில் ஸ்தானம், அதாவது பத்தாம் வீட்டில் வந்து வக்கரம் அடைகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வாக துலாம் ராசிக்கு பார்க்க வருது. இது எந்த வகையில் சாதகம் அப்படின்னு பார்க்கும்போது சில சமயங்களில் வந்து கூடுதல் பலனை வந்து பெறறதுக்கு இந்த காலம் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது நீண்ட நாளாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்கிறீங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டுருந்துச்சு அப்படின்னாவும் உங்கள் ஆஃபீஸில் வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்போ இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடம் சேஞ்ச் ஆகலான்ட்டு இருக்கிறீங்க, இது எல்லாமே பெண்டிங்காக இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். உத்தியோகத்தில் கவனம் அப்படின்னு பார்க்கும்போது கூடுதலாக நீங்கள் உழைக்கணும், அதாவது கடின உழைப்பு இருக்கும், ஏனாதானான்னு வேலை செய்ய முடியாது. அதே போல் உங்களுடைய சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் ஓனராக இருந்தாலும் சரி, யார்கிட்டையுமே வந்து வாக்குவாதம் செய்யக்கூடாது. நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே குழப்பங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். தொழிலில் வந்து கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நீதி நேர்மைப்படி எப்பவுமே இருப்பீங்க, அதே மாதிரி மெயின்டைன் பண்ணீங்க.
உங்களுடைய உழைப்பு வந்து கடின உழைப்பு வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காமல் நீங்கள் செய்யும்போது புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஆனால் இந்த மாதம் அப்படிங்கிறத தாண்டி இந்த குரு வக்கர பயிற்சியில் கொஞ்சம் சவால்களை சமாளிக்க வேண்டி வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக வேலை செஞ்சு அப்படின்னா வெற்றி அப்படின்னு நிச்சயமாக கிடைக்குங்க. வியாபாரத்தை பற்றி பார்க்கும்போது லாபம் அதிகமாகும், பணம் பல வகைகளில் கூடும். அதே நேரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. நீங்கள் லாங் டிரைவ் போய் தொழிலுக்காக நீங்கள் வெளியூர் போய் வெளிநாடு போய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கூட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட்டாளிகளை வந்து அனுசரித்து செல்வது மட்டும் இல்லாமல் கணக்கு வழக்கு பார்க்கும்போது ரெண்டு பேர் வந்து ஒரே நேரத்தில் உட்காந்து கணக்கு வழக்கு பார்க்கணும், நீங்கள் தனியாக ஹேண்டில் பண்ணக்கூடாது. அடுத்ததாக நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதனான சுக்கிர பகவான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த காலத்தில் வந்து பலம் பெறுவதால் உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து நிறைய பல சின்ன சின்ன பிஸ்னஸ்ஸு வேறு நிறைய இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். அதனால் இந்த காலத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த நே இந்த நேரத்தில் நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ கொஞ்சம் நீங்கள் சேமிப்பை வந்து அதிகப்படுத்துறது, கையில் பணத்தை வச்சுக்கிறது உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இந்த நிலை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுக்கு இந்த நேரத்தில். ஸோ கடன் வந்து குறையும். கட்டவே முடியாத கடன், பழைய கடன், உங்களை மன உளைச்சல் பண்ணிகிட்டு இருந்த கடன், இது எல்லாமே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது திடீர்னு ஏதாவது ஒரு சுப செலவுகள் ஏற்படும். அப்படிங்கிறனால கையில் பணம் இருக்கும்போது கொஞ்சம் சேமித்து வைங்க. செலவுகள் எதை பண்ணாலும் சரி திட்டமிட்டு செய்வது நல்லது. கையில் பணம் இருக்குதுங்கிறதுக்காக தாம் தூம்னு செலவு பண்ணக்கூடாது. ஸோ நிதிநிலை ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கிறீங்களோ உங்கள் புத்திசாலித்தனம் அதில் தான் இருக்குது. குடும்பம் மற்ற உறவு நிலையெல்லாம் பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகக்கூடிய காலமாக இந்த குரு வக்கர பயிற்சி இருக்கும். புது வரவு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். அதாவது திருமணமாகி உங்கள் வீட்டுக்கு மருமகனோ மருமகளோ வருவது, குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதியினருக்கு குழந்தை பேருக்கான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, அது கூட வந்து புது வரவாக தான் பார்க்கப்படுது. ஸோ வாழ்த்துக்கள் தான் சொல்லணும் இந்த நேரத்தில். ஸோ அந்த அற்புதமான அந்த காலமாக இருக்கிறனால திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் இது ஒரு நல்ல பொற்காலம்னே சொல்லலாம். அதே நேரம் புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது என்ன ஆகுன்னா பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஆஃபீஸில் மட்டும் இல்லை, நீங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே நீங்கள் பேசும்போது உங்களுடைய பேச்சு வந்து தவறுதலாக போய் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையோ உங்களுக்கு வந்து மறுபடியும் மன உளைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி ஆப்போசிட்டில் பேசிடுவாங்க. அப்படிங்கிறனால ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து கவனித்து நீங்கள் நிதானமாக பொறுமையாக பேச வேண்டியது இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெண்களுக்கான பலன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவானுடைய பலம் அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லா துலாம் ராசி நண்பர்களுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இது வந்து ஒரு இந்த பலன்கிறது இந்த நவம்பர் மாதத்துலேருந்து ஒரு ஒரு சூப்பரான மாதம், சூப்பரான ஒரு காலம்னு சொல்லலாம்.
நகை வாங்குறது, புது ட்ரெஸ் வாங்குறது, சேமிப்பு உயர்வது, புதுசாக வண்டி வாங்குறது, மொபைல் வாங்குறது, பெண்கள் வந்து புதுசாக நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபேமிலிக்கு நானும் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினச்சி நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ஸு, நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ்ன்னு சொல்லி சூப்பராக இருக்கும். திருமண வாழ்க்கையில் சகோதரிகளுக்கு ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உருவாகும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த மூட்டு வலி, கைகால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருக்கிறனால, அந்த கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்படிங்கிறனால சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த குரு வக்கர பெயர்ச்சி காலம் இந்த நவம்பர் மாதம் இருக்கும். அப்படிங்கிறனால சகோதரிகள் வந்து ஒரு நல்ல காலத்தை ஆரோக்கியத்துக்காக நீங்கள் டென்ஷன் ஆகிட வேணாங்க. ஒரு சின்ன பிரச்சனை அப்படிங்கிற போது நீங்கள் சரியான ஒரு மருத்துவம் மருத்துவரை நீங்கள் பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்கும் போது உண்மையாலுமே இந்த குரு வக்கர பெயர்ச்சி ஒரு பொற்காலமாக மாறும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானுடைய பலம், ராகு பகவானுடைய அந்த பயிற்சி, இது என்ன செய்யும்னா மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி, போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி அல்லது பள்ளி தேர்வாக இருந்தாலும் சரி, இது வந்து வெற்றிக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய காலமாக இந்த சனி மற்றும் ராகுவினுடைய நிலை மாணவர்களுக்கு இருக்குது. ஆனால் கொஞ்சம் படிக்கும்போது அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், விளையாடும் போது அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ கவனமாக படிச்சீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பலன் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு கிடைக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலம் போய் படிக்கணும், வெளியூரில் போய் படிக்கணும், தங்கி படிக்கணும், ஒரு நல்ல கோச்சிங் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிரியேட் ஆகக்கூடிய மாதம், கிரியேட் ஆகக்கூடிய அந்த குரு வக்கர நிலை அப்படிங்கிறனால மாணவர்களை சரியாக வழிநடத்தினால் பெரிய வெற்றி பெறுவார்கள். அப்படிங்கிறனால பெற்றோர்கள் இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவானுடைய நிலை, அதனுடைய பலம் அப்படிங்கிறது செல்வாக்கு, மதிப்பு, சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து, பொதுமக்களுடைய உங்களுக்கான ஒரு வரவேற்பு, இதெல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த காலத்தில் வந்து நிறைய ஒரு துணிச்சலாக வந்து முடிவெடுப்பீங்க. ஒரு கட்சி வந்து மாறுறதா இருந்தாலும் சரி, உங்கள் மேலிடத்தில் உங்களுக்கான பதவியை வந்து கேட்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து முக்கியமாக முடிவெடுப்பீங்க. எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை வந்து முறியடித்து உங்களுக்கான அந்த பேரை, உங்களுக்கான இடத்த வந்து நிலைநிறுத்திக்குவீங்க. அதில் வந்து வெற்றியும் பெறுவீங்க. ஸோ அரசியல்வாதி நண்பர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிறது இது இருக்குது. ஆனால் இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக ஆரோக்கியம் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். காலநிலை சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதிகமாக வந்து அந்த சளி பிடிக்கிறது, வீசிங், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். அதிக அலைச்சலின் காரணமாக இந்த உடல் சோர்வு வருது, உடலில் வந்து சூடு அதிகமாகிறது, என்றைக்குமே தலைவலி இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது, தூக்கத்தில் பிரச்சனை, இதெல்லாமே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் முறையான உணவு, அதுக்கான உடற்பயிற்சி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் முக்கியமாக நீங்கள் வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் செல்ஃப் டிரைவிங் அப்படின்னா நைட் டிரைவிங் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. லாங் டிரைவ் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு டிரைவர்ஸ் மாதிரியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ கூட்டிகிட்டு போய் வண்டி ஓட்ட சொல்லுங்கள். இரவு பயணத்தை தவிர்க்கிறது அப்படிங்கிறது மேக்ஸிமம் நல்லது. பயக்க தேவையில்லை. இந்த வாகன பயணத்தில் நிதானம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. அது பகலாக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. இந்த குரு வக்கர பெயர்ச்சி காலம் சரி, இந்த நவம்பர் மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கா? இந்த சின்ன சின்ன அந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வருது, ஒரு சின்ன சின்ன நெருடல்கள் வந்து இந்த நம்ம பார்க்குறோம். இது எல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு பார்த்தா, தினமும் காலையில் நீங்கள் பக்கத்தில் கோயில் இருக்கும் பட்சத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டு வெள்ளிக்கிழமை நாளில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபாடு செய்வது, கொண்டைக்கடலை மாலை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்வது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த ரெண்டு வழிபாட்டையும் வந்து மறக்காமல் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நீங்கள் உதவிகள் செய்வது, படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஏழை மாணவ செல்வங்களுக்கு உங்களால் முடிந்த படிப்புக்கான உதவிகளை செய்வது, இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான இப்போ வழிபாடுன்னு பார்க்கும்போது குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் இணைந்து குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது குடும்ப சிக்கல்களை நீக்கும் அப்படிங்கிறனால இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். நண்பர்களே, இந்த நவம்பர் மாதம் வந்து இருக்கக்கூடிய அந்த நிலைகள் வந்து சராசரிக்கு மேலான அந்த பலன்கள் வந்து இருக்குது. மேக்ஸிமம் நல்லாவே இருக்குது. கவனம் தேவைப்படும் இடம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் வந்து வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு துலாம் ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாதத்திற்கான பலனாக மட்டும் இல்லாமல் இது வந்து குரு வக்கர பயிற்சிக்கான பலனாகவும் இருக்கிறனால, இது வந்து ஒரு கோச்சார பலன் அப்படிங்கிறனால, இது வந்து ஒரு பொது பலன் அப்படிங்கிறனால முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் உங்களோட சுயஜாதகம் உங்களோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். இந்த பதிவு நவம்பர் மாதம் மற்றும் குரு வக்கர பயிற்சிக்கான பலன் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் விழிப்புணர்வான பதிவாகவும் ஒரு வழிகாட்டுதலான பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன லக்கணம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.